என் அன்பு பிள்ளையே, குழப்பங்கள் வருவது என்றும் நல்லதுதான் குழந்தையே. ஒரு குழப்பமான சூழல் உன்னை நெருங்குகின்றது என்றால் அதற்கான விஷயங்களில் உனக்கு தெளிவு பிறக்கப் போகின்றது என்று அர்த்தம். தெளிவில்லாமல் இருக்கும் விஷயங்கள் தெளிவு பெறவும், ஒரு விஷயம் நடைபெறப் போகின்றது என்பதை வழிமுறைப்படுத்தி செயல்பட எப்படி, எவ்வாறு, எப்போது என அனைத்திற்கும் விடையாய் அமைவது. இத்தனை கேள்விகள் இல்லாமல் மனதை நம்பிக்கையால் நிரப்பினால் நிச்சயம் உன் குழப்பங்கள் உன்னை அழுத்தும் பாரமாயிருக்காது. வாழ்வில் புது நிகழ்வுகள் நடைபெறும். பயப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்ற பொறுமையுடன் நம்பிக்கையாய் காத்திரு. நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். கூடிய விரைவில் இது நடக்கும். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. எல்லாம் ஒரு நாள் மாறும் தங்கமே. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் என்பதை மறந்து போகாதே. தெளிவான மனங்களை கலங்க வைப்பது எளிது. கலங்கிய மனங்களை தெளிய வைப்பது தான் கடினம் குழந்தையே. பல மனிதர்கள் தங்கள் சொந்த தவறுகளை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் மற்றவர்களை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். நாம் இந்த மனப்பான்மையை மாற்றி மற்றவர்களின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் நமது குறைகளை கடுமையாக ஆராய வேண்டும். உன் மனபாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. உன் மனக்கவலையை நான் அறிவேன். உனக்கானதை நிச்சயம் அடைவா. பிறர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவித்தான் குழந்தையே. வேதனைகளை தீர்த்திட, சாதனைகள் செய்திட கடவுள் நேரில் வருவதில்லை. வழிகாட்டும் கடவுளை குறை கூறாதீர்கள். யார் மீதும் நாம் வெறுப்பை காட்டி எதுவும் இங்கு மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து செல்வோம். நடப்பது நடக்கட்டும். ஆற்றல் இருந்தாலும் அறிவு இருந்தாலும் ஆண்டவனின் அருள் இல்லை என்றால் இங்கு எதுவுமே சாத்தியமல்ல குழந்தையே. இந்த உலகத்தில் பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இருப்பது பணம்தான். பல பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக இருப்பதும் பணம்தான். பணத்திடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு. கடல் அலைகளைப் போலத்தான் மனிதனின் மனம். ஆனால் கோவில் குளத்தைப் போல் வைத்துக் கொள்ள முடிந்தவர்களே வாழத் தெரிந்தவர்கள். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்றும் உன்னை கைவிடாது தங்கமே. உனது துயரங்கள் அனைத்தும் விலகப் போகின்றது. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன். அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். கலங்காதே. இருவருக்கு இடையில் மூன்றாம் நபர்கள் நுழையாத வரை எந்த ஒரு உறவும் உடைதல் என்பது அவ்வளவு எளிதில் நடப்பதில்லை. அன்பையும் மரியாதையையும் தயங்காமல் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பவன் இந்த உலகத்தில் எதையும் சாதித்து விடுவான்.
உனக்கொரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் குழந்தையே. நீ துவண்டு போகும் சமயத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவத்தில் நான் துணையாக வருவேன். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் தரும் ஆசிர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு இதுவரை உன்னை ஆட்டி படைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாகியின் பார்வை. கலங்காதே குழந்தையே. உன் கஷ்டங்களையெல்லாம் ஒரு பூவிடம் கூறி என் பாதங்களில் சமர்ப்பித்து விடு. என் பிள்ளையாக்கிய உன்னை அந்த கஷ்டத்தில் இருந்து மீட்டு கரை சேர்ப்பேன். நான் உன்னுடனே வருவேன். கவலை வேண்டாம். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்து விட முடியாது குழந்தையே. நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்து கொண்டு அமர்ந்துள்ளேன். நீ எங்கிருப்பினும் என்னை நினை. நான் உன் பக்கத்தில் இருப்பேன். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாக வைத்திரு. அமைதியைப் போல் நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. யார் உன்னை பற்றி அவதூறாக பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். பக்தியுடன் உனது வேலையை எப்பொழுதும் போல கவனத்துடன் நீ செய்து வா. மற்ற அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் செல்லமே, நிச்சயம் ஒரு நாள் மற்றவர்கள் உன்னை பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு நீயும் வளர்ந்து வருவாய். படைத்தவன் நினைத்து விட்டால் தடுப்பவன் இங்கு எவனும் இல்லை. உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகின்றது. உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை நான் சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது தங்கமே. உன் கஷ்டத்தில் நான் உனக்கு உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. எப்போது எல்லாம் உனது வாழ்வில் உனக்கு உதவி என்று ஒன்று தேவைப்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் உன்னுடைய தந்தையான இந்த saiappa உனக்கு உதவுவதற்காக தோன்றுவேன். கலங்காதே குழந்தையே. நீ நினைத்தபடி உன் வாழ்வு மிக சந்தோஷமாக இருக்கும். என் அருள் என்றும் உனக்கு உண்டு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது தங்கமே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை. உன்னுடன் நான் எப்போதும் இருக்கின்றேன். நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் இப்போது நடக்கப் போகின்றது. அவமானம் மட்டும்தான் உன் தன்மானத்தை கூர்த்தீட்டும் ஆயுதம். ஆகையால் அவமானப்பட நேர்ந்தால் வருந்தாதே. எதையும் தைரியமாக எதிர்கொள். உன் காயப்பட்ட மனதிற்கு மருந்தளிக்கவே வந்திருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, நான் உன்னோடு இருப்பேன். அனைவரும் உன்னை குறை கூறுகின்றார்கள் என்று வருந்துகின்றாயா? குறைகள் நிறைவாக மாறும் காலம் வந்துவிட்டது.
குறை கூறியவர்கள் மத்தியில் நிறைவாக வாழப்போகின்றாய். அன்பு குழந்தையே, உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்ற நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்றும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகின்றது என்று அர்த்தம். உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அனைத்தும் அமையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப்போகின்றது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திகைக்கப் போகின்றாய். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும் தங்கமே. கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருப்பேன். வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகின்றதே என்று கலங்குகின்றார். என்ன செய்யப் போகின்றோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கின்றார். அனைத்தையும் மாற்ற நான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிட்டாய். கலங்காதே. உன் மனதில் நிம்மதி பிறக்கும். உன் Sai உன்னை அழவிட மாட்டேன். வாழ்வில் அனைத்தையும் இழந்த பிறகுதான் மனதில் புது தைரியமே பிறக்கின்றது. அந்த தைரியம் ஆரம்பத்திலேயே இருந்திருந்தால் எதையும் இழந்திருக்க மாட்டாய். உன்னை தள்ளிவிட 1000 கைகள் வரும். ஆனால் உன்னை தாங்கி பிடித்து கொள்ள ஒரே ஒரு கை மட்டும்தான் வரும். அது தன்னம்பிக்கை மட்டுமே. எல்லோருக்கும் பிடித்த மாதிரி நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அது நடக்காத காரியம் குழந்தையே. ஏனெனில் இறைவனுக்கே அந்த வரம் கிடைக்கவில்லை. உனக்கென்று சொந்தமாக ஏதாவது இருந்தால்தான் சொந்தம் கூட உன்னை தேடி வரும் என்பதை மறந்து போகாதே. உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயையும் விலகும். வெற்றியடைய கடைசியாக ஓடுகின்றாய் என்பதற்காக வருந்தாதே. இன்னும் நின்று விடாமல் ஓடுகின்றேன் என்பதே உனக்கு பெருமை குழந்தையே. வாழத் தெரிந்தவனிடம் வாழ்க்கை இருப்பதில்லை. பாசம் தெரிந்தவனிடம் உறவுகள் இருப்பதில்லை. உழைக்கத் தெரிந்தவனிடம் பணம் இருப்பதில்லை. கலிகாலம் குழந்தையே, உன்னை நிரூபிக்க உறவுகளை தேடி போகாதே. லட்சியத்தை சாதித்து காட்டு. உறவுகள் உன்னை தேடி வரும். தாய் தந்தை இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்கும்போது தான் தெரியும் பெற்றோர்கள் வார்த்தையல்ல, அது வாழ்க்கையின் பாடம் என்று. நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து வா. எண்ணம் ஆராய்ந்து, ஆசையை சீரமைத்து, சினம் தவிர்த்து, கவலையை ஒழித்து, நான் யார் என்றும் குரு காட்டிய வழியில் ஆராய்ந்தால் இறையையும் வந்த நோக்கத்தையும் அறியலாம். யாரேனும் உங்களை காயப்படுத்தும் பொழுது நீங்கள் பதிலுக்கு அவர்களை காயப்படுத்துவதற்கு பதிலாக அவர்களின் சூழ்நிலையை புரிந்து கொள்ள முயற்சிப்பதே உங்களின் சிறந்த மனப்பக்குவத்தின் அடையாளமாகும். யாரேனும் உங்களை காயப்படுத்தினால் அதற்காக வருந்தாதே. ஏனெனில் சுவையுள்ள கனிகளை தரும் மரம்தான் அதிக கல்லடிகளை பெறும். மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை காட்டுவதே நம்பிக்கை குழந்தையே. விழுதுகள் தரையை தொட்டுவிட்டால் பின் வீழ்வதே இல்லை. அதே போல்தான் நாமும் இறையுணர்வை அடைந்து விட்டால் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இழந்த பின்னும் என்னால் முடியும் என்று எவன் நிமிர்ந்து நிற்கின்றானோ அவனே சாதிக்கின்றான். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதை பற்றி கவலையின்றி தனக்கு பிடித்ததை செய்பவனே நிறைவான வாழ்க்கையை வாழ்கின்றான். சோதனைகளால் நீ சூழப்படும் போதெல்லாம் கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன் என கூறும் முதல் குரல் இறைவனுடையதாயிருக்கும். நீ அவன் மீது உறுதியான நம்பிக்கை வைத்திருக்கும் வரை நாணலைப் போல் வளைந்து கொடுத்து செல் என்றேன். அதற்காக உன்னை இடையூறாக நினைப்பவர்களிடம் திரும்ப திரும்ப போய் நிற்க சொல்லவில்லை. சுயமரியாதையை என்றும் யாருக்காகவும் இழந்து விடாதே குழந்தையே. மனிதனாக பிறந்தது புண்ணியம், அதில் என் பிள்ளையாக பிறந்தது உன் பல ஜென்ம புண்ணியம். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கலங்காதே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நடக்கும். இனி வரும் தருணத்தில் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவரும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலங்கள் மாறும். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் உன்னால் முடிந்த அளவுக்கு உதவியை செய்து கொண்டே இரு. அதில் கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் கிடைக்காது குழந்தையே. உன்னை அளவில்லா மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லவே இவ்வளவு துன்பங்கள், போராட்டங்கள், துக்கங்கள், அவமானங்கள். பொறுமையுடன் காத்திரு. உன் வாழ்க்கை வளமாகும். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும் என்பதை மறந்து போகாதே. எதையும் துணிந்து செயல்படு. நம்பிக்கை தான் வாழ்க்கை குழந்தையே. என்னிடம் சரண் புகுந்தோரின் பிரார்த்தனைகளுக்கு நான் பதிலளிக்கவில்லை என்பது நடக்கவே நடக்காத விஷயம்.
உடனுக்குடன் உனக்கான ஆறுதலையோ தீர்வையோ ஏதோ ஓர் ரூபத்தில் அல்லது அசரீரியாக உன் ஆழ் மனதிலோ நான் நிவாரணம் அளித்து விடுவேன். நன்றி சொல்ல தயாராக இரு. உன்னை தேடி வந்து நீ வேண்டியதை உனக்கு தரப்போகின்றேன். நீ சாப்பிடுவதையெல்லாம் பக்கத்தில் உள்ளவர்களோடு பகிர்ந்து கொள்வாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ தனியாக இருக்கும்போது அதை என்னுடன் பகிர்ந்து கொள்கிறாயா? நான் உன்னுடன் இல்லையா? எனக்கும் கொடு குழந்தையே. ஏமாந்து விட்டேன் பல இடங்களிலும் பல மனிதர்களிடமும். இனி நான் யாரையும் நம்ப மாட்டேன் என்று மனதை வெறுத்து விடாதே. அந்த மனதில்தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை ஏமாற்றிய நபருக்கு தண்டனையை நிச்சயமாக அளிப்பேன். என்னை நம்பித்தான் பாரேன். அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். உன்னை பின்தொடர்ந்து கவசமாக நான் வரும்போது நாளையை பற்றிய வீணான அச்சம், பயம் எதற்குனக்கு? இன்றைய நாளில் நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். உன் கண்ணீரை துடைக்க உன் கரம் உதவும். உன் கஷ்டத்தை விலக்க இந்த சாயியின் கரம் வரும். மறந்து போகாதே. மாங்கல்ய வரம் முழு மனதோடு உனக்களிக்கின்றேன். குழந்தை வரம் குறையின்றி அளிக்கின்றேன். உன் இல்லற வாழ்க்கை இனிதே அமைந்திடும். உளியை தாங்காத எந்த கல்லும் சிலையாக முடியாது. வலிகளும் வேதனைகளும் உன்னை செதுக்கவே வருகின்றன. 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது இந்த Sai மட்டுமே என்பதை உணர்ந்து கொள். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். பொறுமை, நம்பிக்கை மட்டும் உன் உள்ளத்தில் உண்டெனில் உலகமே உன் காலடியில் தான். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது தங்கமே. எதற்காக கவலைப்படுகின்றாய்? கதவை திறந்து பார். உன் saiappa உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். கலங்காதே. வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதே. எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்துப்பார். அப்படி பார்க்க தெரிந்துவிட்டால் வாழ்வு என்றுமே ஆனந்தமே. வேண்டியது நிறைவேற வேண்டுமானால் கடுமையான சூழ்நிலைகளில் மன அமைதியோடு காத்திருக்க வேண்டும். உண்மைக்கும் அன்பிற்கும் வாழ்க்கையில் என்றும் ஜெயமே. நம்பிக்கையோடு இருப்பதே இறையன்பு ஆகும். நீ என்னை அழைத்ததற்கான காரணத்தை நான் அறிவேன் தங்கமே. விரைவில் உன் வேதனைகள் தீரக்கூடிய காலம் வந்துவிட்டது. உன் அருகில் நான் இருப்பேன். கவலை கொள்ளாதே. உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள். அதில் உன்னை யார் என்று எடுத்துக்காட்டு. தலை வணங்கி செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிரம் தாழ்த்தி போ.
உன்னை தேடி அனைத்தும் தானாக முன்வந்து நிற்கும். பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் செவிக்கு எட்டும்படி கூறுகின்றேன் கேள். நீ நன்றாகத்தான் இருப்பாய். அனைத்தையும் நான் மாற்றுவேன். எல்லாம் இந்த Sai பார்த்துக் கொள்வேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.